natrinai padal. பாலை பிரிவு மாலை பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகள் பிரிவிடை ஆற்றாளாய்ச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. முல்லை தாய கல் அதர் சிறு நெறி அடையாது இருந்த அம் குடிச் சீரூர்த் தாது எரு மருகின் ஆ புறம் தீண்டும் நெடுவீழ் இட்ட கடவுள் ஆலத்து உகு பலி அருந்திய தொகு விரற் காக்கை புன்கண் அந்திக் கிளைவயின் செறிய படையொடு வந்த பெய்யுள் மாலை இல்லைகொல் வாழி தோழி நத்துறந்து அரும் பொருட் கூட்டம் வேண்டிப் பிரிந்து உறை காதலர் சென்ற நாட்டே. தோழி வாழ்வாயாக! முல்லைக் கொடி படர்ந்த மலைவழி ஆகிய சிறிய நெறியைச் சாராது, அழகிய குடிகள் அமைந்த சிறிய ஊரின் கண்ணே, மலரின் தாதுக்களே எருவாக உதிர்ந்துடைய தெருவின்கண், செல்லுகின்ற ஆநிரையின் முதுகிலே தீண்டுகின்ற நெடிய வீழிடப்பட்ட கடவுள் உறையும் ஆலமரத்திலிருந்து, அங்குக் கடவுளுக்குப் படைத்துப் போகட்ட பலிச் சோற்றைத் தின்ற தொக்க விரல்களையுடைய காக்கைகள் எல்லாம் துன்பத்தைத் தருகின்ற மாலையம் பொழுதிலே தம்தம் சுற்றம் இருக்குமிடத்தை அடையா நிற்ப, பிரிந்தாரை யொறுக்கும் படையுடனே வந்த நோயைச் செய்யும் இம் மாலையானது, நம்மைத் துறந்து போய் ஈட்டுதற்கரிய பொருள் தேடுதலை விரும்பி பிரிந்துறையும் நம் காதலர் சென்ற நாட்டின் கண்ணே செல்லுவதில்லையோ? சென்று வருத்தினால் அவர் இன்னே வந்திருப்பரே. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை தோழியிடம் புலம்பும் விதமாக அமைந்துள்ளது. முல்லை கொடி படர்ந்த சிறு வழியில், அழகிய வீடுகளைக் கொண்ட ஊரில், பூந்தாது நிறைந்த தெருவில், பசுக்கள் உரசிய ஆலமரத்தில் உள்ள காக்கைகள் மாலை நேரத்தில் தங்கள் கூட்டத்தை நோக்கிச் செல்கின்றன. துன்பம் தரும் மாலை பொழுது தலைவரைப் பிரிந்து பொருள் தேடச் சென்ற காதலர் இருக்கும் நாட்டிற்குச் சென்று அவரை வருத்தவில்லையா? அவ்வாறு வருத்தினால் அவர் விரைவில் திரும்பி வருவார் என்று தலைவி தோழியிடம் கூறுகிறாள். பிரிவின் துயரையும் காதலரின் வருகைக்காக ஏங்கும் நிலையையும் இப்பாடல் உணர்த்துகிறது.